அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் இராஜாஜி நகரில் அகிலம் சாரிட்டபுள் டிரஸ்ட் என்ற பெயரில் சிலம்பம், யோகா மற்றும் அபாகஸ், அடுத்தது வந்து கீபோர்டு போன்ற கலைகளை வந்து மிகவும் சிறப்பாக கற்றுக் கொடுத்துட்டு வராங்க.
கீபோர்டு.
இந்த அகிலம் சாரிட்டபுள் ட்ரஸ்டுடைய இயக்குனர் அவர்கள்ட்ட கேட்போம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார், என்னென்ன பயிற்சியெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க மாணவர்களுக்கு?
வணக்கம். இங்கே மாணவர்களுக்கு வந்து யோகா, சிலம்பம், கீபோர்டு, டிராயிங்கு, திருக்குறள் வகுப்பு, ஒப்பித்தல் வகுப்பு, கையெழுத்து வகுப்பு, இந்த மாதிரி வகுப்புகள் நடத்திட்டு.
சூப்பருங்க சார். எத்தனை வருஷமாக நடத்திட்டு இருக்கீங்க சார்?
2 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ 3வது வருஷம் நடக்குது.
சூப்பருங்க சூப்பருங்க சார். பசங்கள்கிட்ட கேட்கலாமா சார்?
ஆ கேட்கு.
என்ன தம்பி, உங்கள் பேர் என்ன, என்ன கற்றுக்கிட்டு இருக்கீங்க?
நான் சுதர்ஷன். இப்போ தான் இன்றைக்கி தான் நான் அதை ஜாயின் பண்ணியிருக்கேன்.
நியூ ஸ்டூடெண்ட்டு, வெரி குட், வாழ்த்துக்கள். கை தட்டுங்களா? சொல்லுங்கள், என்ன கோச்சிங்க வந்திருக்கீங்க?
கீபோர்ட் கிளாஸ்க்காக.
கீபோர்டு, வெரி குட், சூப்பர், வாழ்த்துக்கள். சிங்கம், உங்கள் பேர் என்ன?
என் பேர் சக்தி சரண். நான் கீபோர்ட் கிளாஸ்
எத்தனை நாளாக வந்துட்டு இருக்கீங்க?
6 months.
6 months. நல்லா கற்றுக்கிட்டீங்களா? ஒரு ட்ரையல் பார்க்கலாமா? அப்படியே செஞ்சு காட்டுங்க.
உனக்கு பிடிச்சது வாசிங்க. ஆ
என்ன ஞாபகம் இருக்கா சார்?
இருங்க தம்பி. நோட்டு எடுத்துருந்தா, நோட்டு எடுத்துறேன். ஹரி வந்துரு.
Super, very good. Super, செம்மையாக பண்ணுறாங்களே, வெரி குட், வெரி குட். உங்கள் பேர்?
Yuvan.
நீங்கள் என்ன கலை கற்றுக்க வந்திருக்கீங்க?
Keyboard.
Keyboard. பார்க்கலாமா? செஞ்சு காட்டுங்க.
படைப்பாங்க சார்.
சூப்பர், வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர், அருமை அருமை. நீங்களாம் நீங்கள் என்ன கலை? யோகா. சூப்பர், செய்வீங்களா? வாங்க வாங்க, இங்கே வாங்க, இங்கே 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 வந்துருங்க.
மேடம்.
இது இல்லாம வேற
சூப்பர் சூப்பர், எல்லாம் கை தட்டுங்க, ஆர்வப்படுத்துங்க. Very good very good. Super super, கைத்தட்டு கைத்தட்டு எல்லாம். வெரி குட், அற்புதம். சூப்பர் சூப்பர், எப்பா சூப்பர், அருமை அருமை, செம்ம.
அங்க பாரு.
Super super,
Very good.
very good. Super, அற்புதமாக கற்றுருக்காங்க மாணவர்கள். சிறந்த முறையில் பயிற்சி கொடுத்துட்ருக்காரு நம்ம மாஸ்டர். வாழ்த்துக்கள் மாஸ்டர், இன்னும் பல இளைஞர்கள் நீங்கள் உருவாக்கணும். சார் பேர் என்ன?
Sai Kailash.
சாய்கிலேஷ்.
ஆ,
சூப்பர். தாங்கள் என்ன பயிற்சி மேற்கொண்டுட்டு இருக்கீங்க?
நன்னை பத்தி தீ போல் லோவா.
யோகாவும் கீபோர்டும் கத்துக்கிறேன்.
வேறப்பா என்ன?
இல்ல கொஞ்சம் பிள்ளை மழலை மாறாம இருக்கேன்.
சூப்பர், செய்யுங்க பார்ப்போம்.
National.
கை தட்டவும்.
நேஷ்னல் ஜனகணமன.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இது போன்ற இளம் வயசிலே இது போன்ற பயிற்சிகள் அளிப்பதால் மாணவருடைய சிந்தனை வந்து சிறப்பாக வளர்ச்சி பெறுகிறது. அது இல்லாமல் ஆ
செல்போன் யூஸ் பண்ணணுன்ற நினைப்பு இல்லாம இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ல சேர்த்துட்டோம்னா நல்லா வருவாங்க.
சூப்பர் சூப்பர். மேடம் உங்கள் பேர்?
I am Abhinaya.
Super. என்ன கலை கற்றுக்கிட்டு இருக்கீங்க?
Keyboard.
ஆ சரி, கொஞ்சம் வாசிங்க பார்ப்போம்.
உனக்கு பிடிச்ச பாட்டு.
உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு வாசிங்க.
இப்போ வந்து ரீசெண்டாக போன கிளாஸ் வாசிச்சது.
அவங்க ஏதோ பேசுறாங்க.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர்
இவங்க அமரன் பாட்டு, இவங்க படையப்பா பாட்டு, உங்களோடது
சூப்பர், அருமை அருமை. எல்லாமே சூப்பராக கற்றுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே பெருமையாக இருக்குது சார். வணக்கம் சார். மாஸ்டர் உண்மையிலேயே மாணவர்களுக்கு சிறப்பான பயிற்சியை கொடுத்துட்டு வரீங்க. இந்த பயிற்சி அளிக்கிறதால இந்த மாணவர்களுக்கு எப்படிலாம் அவங்களுடைய மனநிலை இருக்குது, எப்படி வளர்ச்சி அடைகிறாங்க?
ஃபஸ்ட்டு இந்த செல்ஃபோன் மாதிரி டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து பசங்க வந்து அதுலேருந்து விடுபடுறதுக்கு இது இந்த மாதிரி கலைகள் கற்றுக்கிறதுனால அவங்க மூளையும் நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ்கிட்டே நல்ல ஃபீட்பேக் வருது. இந்த கலைகள்லாம் கற்றுக்கிறதுனால பசங்க ப்ரொடக்டிவாக லைஃப்பில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக கற்றுக்கிறாங்க இந்த மாதிரி மாணவர்கள். அதனால் அவங்களுக்குமே ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்குது. நல்லா கான்ஃபிடென்ட்டாகவும் ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு நல்ல விஷயத்தை கற்றுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்காங்க. பேரண்ட்ஸ்கிட்டே நல்ல ஒரு ஃபீட்பேக் எங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ணுறாங்க.
சூப்பருங்க சார், சூப்பருங்க. சிறப்பாக செய்யுங்க. உண்மையிலேயே அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த பயிற்சி அளிக்கிறதால உங்களுடைய மனநிலை எப்படி மேடம் இருக்குது? உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி.
என் பேர் சோபனா. என்னோட புள்ள தான் ஹரிபிரசாத். அவங்க அகிலம் யோக கலை பயிலரங்கம் சொல்லிட்டு 2 வருஷமா நடத்திட்டு இருக்காங்க. இதை நாங்கெல்லாம் என் பிள்ளை கற்றுக்கிறதுக்காக சின்ன வயசுல நிறைய பேர் அரியலூர்ல தேடினோம். அவங்க படிக்கிற வயசுல கிடைக்கல. ஆனா இப்போ கொரோனாக்கு அப்புறம் இது வாய்ப்பெல்லாம் கிடைச்சதுனால நாம என்ன தேடி பின்னாடி கிடைச்சதோ அதை வரப்போற தலைமுறைக்கு கொடுத்தா அந்த சிந்த பசங்களுக்கு இன்னும் தன்னை மோட்டிவேட் பண்ணிக்குவாங்க. பிள்ளைங்களுக்கு தப்பான வழியில போகிறதோ, குறை சொல்றதுக்கோ, தப்பான செயல் செய்யறதுக்கோ, செல்போன்ல அடிக்டோ, டிவியில் அடிக்டோ இல்லாம தன்னை டெவலப் பண்ணிக்குவாங்க. தன்னோட சிந்தனை திறன் அதிகமாக இருக்கும். ஏன்னா இதை கற்றுக்கும் போது நோட்ஸ் எடுத்துக்கிறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இதை நான் இதை கற்றுக்கிட்டேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. எங்கெங்கெல்லாம் எந்தெந்த ஏரியாவில் யார் யார் டீச் பண்ணுறாங்களோ அந்தந்த லைனில் எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் பிள்ளைங்க தன்னை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆயக்கலை 64, அதில் ஹரி வந்து ஒரு 14 கலை போல் கற்றுக்கிட்டாரு.
சூப்பருங்க சார், சூப்பருங்க சார்,
அதில் இந்த சென்டரில் ஒரு 7 கலை போல் கொண்டு வந்து கொடுக்குறோம். இனி வரும் போகிற காலங்களில் இன்னும் என்னென்னலாம் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ அதை சொல்லிக் கொடுக்கறது நாங்கள் தயாராக இருக்கோம்.
சூப்பருங்க,
அதான் மாணவர்கள் பயன்படுத்திக்கிட்டு அவங்களும் அவங்கள சுற்றி இருக்கணும், நன்மை அடையணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கமே.
சூப்பர் மேடம், வாழ்த்துக்கள் மேடம். இது போன்ற கலைகளை கற்றுக்கிறதால மாணவர்களுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, அவங்களுடைய சிந்தனை வந்து எந்த ஒரு தவறான செயல்களில் ஈடுபடாத ஒரு அளவுக்கு ஒரு நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நன்றி சார்.
அதனால் இந்த கலைகளை வந்து நம்ம எல்லோரும் கற்றுக்கணும். நான் இன்னைக்கு வந்தேன் இந்த ட்ரஸ்ட்டுக்கு, உண்மையிலே சிறப்பாக இருந்தது. அதனால தான் ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி மாணவர்கள், அரியலூர் மாவட்ட பகுதி மக்கள், இன்னும் எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற மக்கள் இதை இது மாதிரி இது போன்ற கலைகளை வந்து மாணவர்களை சேர்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல ட்ரெயினப் பண்ண சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.